கார்த்திக் தீபா சீரியல் இப்போ நம்ம எல்லாரும் ஃபேன்ஸ் எதிர்பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து தீபா கிட்ட வந்து அந்த கார்டு வந்து நீட்டுறாங்க. நீட்டினோன்னே, சார் இது எப்படி சார் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ புரியுதா நான் உங்களை வந்து ஏன் மன்னித்தேன் அப்படிங்கிறதுக்கு, கல்யாணத்துக்கு முன்னாடியே என்னை விரும்பியிருக்கீங்க, அதை வந்து நீங்கள் ஏன் என்கிட்ட வந்து சொல்லலை, நான் உங்கள் கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக தானே பழகிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, இல்லை சார் உங்ககிட்ட வந்து என் காதலை வந்து சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அந்த சமயத்தில் வந்து நீங்கள் நட்சத்திரா வந்து ரொம்ப நல்லவன்னு வேறு நம்பிக்கிட்டு இருந்தீங்க. அதனால தான் வந்து நான் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நட்சத்திராவை தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த லெட்டர்லாம் கொடுத்துருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னா, நல்ல ஞாபகம் இருக்குது, அதனால தானே ரிஜிஸ்டர் மேரேஜ் வந்து நின்றுச்சு அப்படின்னு சொன்னோமா. அதுக்கு நீங்கள் வந்து பேசாமல் டேரெக்டாகவே என்கிட்ட வந்து சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்பயோ கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை துவங்கியிருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் தீபா எனக்கும் உங்களை வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு கார்த்தி வந்து சொன்னோன்னே, என்ன சார் நீங்கள் திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னோடனே, நீங்கள் முதல்ல சார்னு என்னை கூப்பிட்றத முதல்ல நிப்பாட்டுங்க, நானும் எத்தனை தடவை தான் உங்களுக்கு சொல்கிறது, என்னை நீங்கள் வந்து சார்னு கூப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, ஆஃபீஸில் வேலை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது, முதல்ல வந்து என்னை என்னை வந்து உங்களுக்கு பிடிக்கும் தானே அப்படின்னோடனே, என்ன சார் இப்படி கேட்குறீங்க, என்ன உங்களை பிடிக்காம எனக்கு எப்படி அந்த இந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது, என்ன உங்களுக்கு பிடிக்குமா, என்னை லவ் பண்ணுறீங்க தானே அப்படின்னு கார்த்தி சிரிச்சுக்கிட்டே கேட்டோன்னே, ஆமாம் சார் இதில் வேறன்னு அழகாக வந்து தீபா தலையாட்டிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அப்புறம் என்ன என்னை வந்து விரும்புகிறேன்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, உங்ககிட்டேருந்து அந்த வார்த்தை வருமானு பார்க்குறேங்கிற வரவே மாட்டேங்குது அப்படின்னப்ப கரெக்டாக தீபா வந்து கார்த்தியை வந்து கரெக்டாக ஓடி வந்து கட்டி பிடிச்சி ஹக் பண்ணுறாங்க. ஹக் பண்ணிவிட்டு வந்து கார்த்தியோட நெஞ்சில் சாஞ்சிட்டு வந்து I Love you Karthi அப்படின்னு சொல்கிறப்ப கண்ணுலேயே சொல்கிறாங்க. சொன்னோன்னே செம க்யூட்டாக கார்த்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து இவன் தானேன்னு ரொமான்டிக்காக ஒரு சாங் ஒன்று போட்டு முடிச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை இவங்க ரெண்டு பேரை பிரிக்கணுமே அப்படின்ட்டு ஐஸ்வர்யா வந்து அதை பார்த்துட்டு, இவங்க நாளுக்கு நாள் வந்து இவங்க ரொம்ப ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம வேறு வந்து இப்போ நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கோம், இந்த விஷயம் மட்டும் அபிராமிக்கு தெரிஞ்சுன்னா நிச்சயமாக வந்து நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவா, அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரை வந்து பிரிச்சு ஆகணுமே அப்படின்ட்டு ஐஸ்வர்யா வழக்கம் போல் வந்து ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட ப்ரோமோ முடியுது.